நண்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து மறக்க முடியாத ஒரு ஆண்டு அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக பொய் இல்லை. ஸோ ஒரே ஒரு வார்த்தை, கோவிட். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடத்தை வந்து நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு வருடமாக மாற்றிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபதை பொறுத்த வரைக்கும் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைந்தது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த வருடத்தோட ரெண்டாயிரத்தி இருபதோட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதங்கள் எல்லாம் வந்து கோவிட்னுடைய தாக்கம் நிறையா தொழில்கள் எல்லாமே வந்து முடங்கி இருந்தது. இதெல்லாமே வந்து நம்ம கனவுலையும் கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள். இப்படியெல்லாம் ஒரு வருமா, ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்றதே நம்ம நினைக்கல, ஆனால் நடந்தது. ஸோ இன்னைக்கு அதையும் தாண்டி நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா தொழில் சார்ந்த முடக்கங்கள் இருந்தது அப்படின்றது உண்மை. ஸோ லாக்டவுன், கம்பெனிகள் வந்து வேலை செய்யலை, இல்லை வேலை கிடையாது, எல்லாருமே வீட்டில் இருக்கணும். ஒரு விதமான வளர்ச்சி தடைப்பட்ட ஆண்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு தான். ஏர்லைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணலை, ரயில்வேஸ் கிடையாது, பஸ்ஸஸ் கிடையாது, டிரான்ஸ்போர்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம வந்து சந்தித்தோம். இதுவரைக்கும் நம்ம சந்திக்காத விஷயங்கள், இதுவரைக்கும் நம்ம யோசிச்சும் கூட பார்த்துருக்காத விஷயங்கள். குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கே போகாமல் படித்தாங்க இந்த வருஷத்துல. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நினைச்சும் கூட பார்த்துருக்க மாட்டோம் நம்மளோட வாழ்க்கை டைம்ல இப்படியெல்லாம் ஒன்று நடக்குமா அப்படின்றது. ஆனால் எல்லாமே வந்து ஒரு விதமான படிப்பினை நமக்கு. ஸோ சைனால வந்து ஒரு ரொம்ப ஒரு அருமையான ஒரு வார்த்தை உண்டு, இன் யாங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீழே இருக்கக்கூடிய சிம்பல் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் குறிக்குது. ஸோ இது கருப்பு கலர் மற்றும் வெள்ளை கலர், இந்த இரண்டு கலர் இதில் இருக்கும். ஸோ கருப்பு அப்படின்றது ஒரு விஷயத்தை குறிக்குது, வெள்ளை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு விஷயத்தை குறிக்குது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பயம் அப்படின்ற ஒன்று இருந்தால் தைரியம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ முக்கியமாக இந்த இன் யாங்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக் கலர், அதாவது இந்த கருப்பு கலருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் சர்க்கிள் இருக்கும். அதே மாதிரி ஒயிட் கலருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் சர்க்கிள் இருக்கும். ஒரு பிரச்சனை அப்படின்ற ஒன்று இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பும் இருக்கு அப்படின்றதான் அவங்க வந்து இதன் மூலமா சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இந்த இன் யாங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பிரச்சனைகள், வாய்ப்புகள் எல்லாமே மாறி மாறி வரும்.
இப்போ பங்கு சார்ந்த அல்லது MutualFund சார்ந்த வளர்ச்சி அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மார்ச் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா சந்தை வந்து ஒரு பெரிய சரிவை சந்திச்சுது. அதுக்கப்புறமா மே ஜூன்ல இருந்து பார்த்தீங்கன்னா சந்தைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி இப்போ முந்தி இருந்த நிலைமைக்கு மேலே இருக்கு. வருஷத்தோட ஆரம்பத்தில் இந்த சந்தையோட சரிவுகள் ஏற்பட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை. ஆக்சுவலாக அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா லாக்டவுன், வேலை வாய்ப்பு இல்லை, ஒரு சம்பாத்தியம் கிடையாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இது வந்து ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த முதலீட்டாளர்கள் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையோட இறக்கம் அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தது. ஸோ சந்தை சரிவுகள் இருந்தப்ப பார்த்தீங்கன்னா முதலீடு செய்வதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை, ஒரு கதவை இந்த சந்தை வந்து நமக்கு திறந்து கொடுத்தது. லாஸ்ட் ஒன் இயர், அதாவது இந்த சந்தையோட சரிவு வந்து நான் எடுத்திருக்கேன். இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தை வந்து சரிஞ்சு அதுலேருந்து மேலே ஏற ஆரம்பிச்சது. ஸோ அந்த சரிவிலிருந்து இன்றை வரைக்கும், அதாவது இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமான காலகட்டத்தில் மல்டி கேப் ஃபண்ட்ஸ் வந்து எப்படி நமக்கு வந்து ஒரு ரிட்டர்னை ஜென்ரேட் பண்ணியிருக்கு, MutualFund திட்டங்களில் நம்ம முதலீடு செய்யக்கூடிய மல்டி கேப் ஃபண்ட்ஸ் எப்படி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரொம்ப கடைசியாக இருக்கக்கூடிய ஃபண்ட், அதாவது நம்ம இது வந்து முப்பத்தி அஞ்சு மொத்தம் முப்பத்தஞ்சு மல்டி கேப் ஃபண்ட்ஸ் வந்து நம்ம வந்து அனாலிசிஸ்க்காக எடுத்திருக்கோம். இந்த முப்பத்தஞ்சு ஃபண்டில் லாஸ்டாக இருக்கக்கூடிய ஃபண்டு ரிட்டர்ன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் ஒரு லட்ச ரூபா அன்னைக்கு முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாயா இருந்திருக்கும். அதாவது பாட்டம்ல இருக்கக்கூடிய கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன். ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படின்றது என்ன, இந்த முப்பத்தஞ்சு ஃபண்டும் சேர்ந்து கொடுத்த ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு பர்சன்ட். அதே சமயம் டாப் ஒன்ல இருக்கக்கூடிய ஃபண்டு உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து பர்சன்ட். ஸோ இந்த பத்து மாத காலகட்டத்தில் மார்ச்ல இருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் செய்த வந்த ஒரு முதலீடு அப்படின்றது வந்து எப்படி வளர்ந்துருக்கு மல்டி கேப் ஃபண்டில் அப்படின்றது நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ வாய்ப்புகள் எப்படி உருவாயிருக்கு. ஸோ அதே மாதிரி மிட் கேப் ஃபண்ட்ஸ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஆறு மிட் கேப் ஃபண்ட்ஸ் வந்து அனாலிசிஸ்க்காக எடுத்திருக்கோம். ஸோ அதில் கடைசியாக இருக்கக்கூடிய ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு பர்சன்ட். ஆவரேஜாக எல்லா ஃபண்டும் சேர்ந்து கொடுத்த ரிட்டர்ன் எழுபத்தி அஞ்சு பர்சன்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப் ஒன்ல இருக்கக்கூடிய ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு பர்சன்ட். இது வந்து மிட் கேப் ஃபண்ட்ஸில் இந்த பத்து மாத காலத்துக்கான வருமானம். ஸோ அதே மாதிரி ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி மூணு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் எடுத்திருக்கோம் அனாலிசிஸ்க்காக. ஸோ அதில் வந்து லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பாட்டம் அப்படின்ற ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எல்லா ஃபண்டும் சேர்ந்து ஆவரேஜாக எண்பத்தி ஆறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே மாதிரி டாப்ல இருக்கக்கூடிய ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒரு பர்சன்ட் ரிட்டர்ன் நமக்கு கொடுத்துருக்கு.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபது முடிஞ்சது. நம்ம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ள காலடி வச்சிருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபது பிரச்சனைகள் சவால்கள் எல்லாம் சந்திச்சு நம்ம வந்திருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை வந்து நம்ம வந்து முழு மனசோட வரவேற்போம். நம்மளோட பயணம் தொடரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் செய்யக்கூடிய ஐந்து விஷயங்கள் அப்படின்றத வந்து நான் இங்கே சொல்கிறேன் நான். ஸோ நிதி சார்ந்த விஷயங்களாக நீங்கள் இந்த ஒரு அஞ்சு விஷயங்கள் வந்து செய்யணும். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும் எல்லாத்துக்குமே. ஸோ நம்மளோட லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரி தான் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்றது. ஸோ எல்லாருமே வந்து அவசியம் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இரண்டாவதாக வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றதும் மஸ்ட். கோவிட் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் அப்படின்றப்ப வந்து செலவுகள் அதிகமாகின்ற பொழுது கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு அது கரைச்சிரும். அப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நமக்கு அந்த இடத்துல கை கொடுக்கும். ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றத நம்ம உருவாக்கி வச்சுக்கணும். ஒரு அவசர காலம் கோவிட் டைம்ல பார்த்தீங்கன்னா மூணு மாதம் நாலு மாதம்ன்றதெல்லாம் பார்த்து லாக்டவுன் அப்படின்றப்போ நிறைய பேர் வந்து அந்த வேலைக்கு போக முடியல, சம்பளம் கிடையாது, செலவுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய யோசிச்சாங்க. ஸோ அதனால் எப்பவுமே கையில் ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது நார்மலாக ஒரு ஆறு மாதம் அல்லது பன்னெண்டு மாதத்துக்கான உங்கள் செலவுக்கு தேவைப்படக்கூடிய தொகையை வந்து நீங்கள் வந்து ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ அல்லது வங்கி கணக்குலையோ கூட நீங்கள் வந்து வச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நீங்கள் கம்பல்சரி கிரியேட் பண்ணணும். நாலாவது வந்து ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு அப்படின்னு ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வருவோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் அந்த ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி யோசிக்காமல் இருந்தாலோ அல்லது முதலீட்டு ஆரம்பிக்காமல் இருந்தாலோ தயவு செய்து அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கடைசியாக வந்து உங்களோட லோன்ஸ், அதாவது கடன்கள் எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்குங்க. தேவையில்லாத கடன்களை வந்து வாங்குவதை வந்து தவிர்த்து விட்டு அதை வந்து ஒரு முதலீடாக மாற்றுங்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கூட. முடிந்த அளவுக்கு வந்து தேவையில்லாத கடன்களை குறைங்க, அதை வந்து investment டாக கொண்டு வாங்க. ஸோ அந்த அஞ்சு விஷயங்களையும் வந்து நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட நிதி சார்ந்த வாழ்க்கை அப்படின்றது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை வந்து நம்ம வந்து சந்தோஷத்தோட வரவேற்போம்.